திருச்சி மாநகரில் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு மஞ்சள் காமாலை அதிவேகமாக பரவி வருவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். கடந்த ஒரு மாத காலமாக மாநகராட்சி விநியோகம் செய்யும் குடிநீரில் கழிவு நீரும் கலந்து வருவதாகவும் இதனால் குழந்தைகளுக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மாநகராட்சிக்குட்பட்ட 28 மற்றும் 29வது வார்டு பகுதிகளான குத்பிஷா நகர், பென்ஷனர் தெரு, வெள்ளாளர் தெரு மற்றும் காவல்கார தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
என் 3 பிள்ளைங்களுக்கும் மஞ்சள் காமாலை. ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளைக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சுன்னு டெஸ்ட்டு பண்ணோம். அப்போ மஞ்சள் காமாலைன்னு டெஸ்ட்டு வந்துச்சு. அப்புறமா நாங்கள் கரியாப்பட்டிக்கு போய் மருந்து ஊற்றிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் 2 பிள்ளைங்களும் மறுபடியும் வாந்தி, வயிறு வலிக்க, தலை சுத்தல், மயக்கம் வந்துச்சு. மறுபடியும் அதுங்களுக்கும் டெஸ்ட்டு பண்ணோம். அதுங்களுக்கும் போய் கரியாப்பட்டியில் போய் மருந்து ஊற்றிட்டு வந்தோம். மஞ்சள் காமாலைன்னு சொன்னாங்க. இந்த தென்னூரே மஞ்சள் காமாலை தாங்க. யாரை பாரு அந்த கரியாப்பட்டியில் தான் நிற்கிறாங்க. அவ்வளோ பேத்துக்கு மஞ்சள் காமாலை. அந்த தெருவை நோண்டி நோண்டி சாக்கடை குழி நோண்டி போட்டுறாங்க. அங்கங்கே சாக்கடை தண்ணி நல்ல தண்ணியெல்லாம் கலந்து தண்ணியில் ரொம்ப ரொம்ப யாருமே வந்து அதிகாரிங்கெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து பாருங்கள்.
இது மஞ்சள் காமாலை வந்து தண்ணியில் தான் கலப்படம். தண்ணியில் வந்து சாக்கடை தண்ணி கலக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஆகுது. அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சுடு தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்க சொல்கிறாங்க. இதுதான் அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஒன்றும் எந்த இதுவுமே இல்லை, அப்படியே தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இது 2 வருஷம், 2 மாதம், 2-3 மாதத்துக்கு மேலே கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்குது. டெய்லியும் 10 பேர் வந்து கடியாப்பட்டிக்கு மருந்து கொடுக்க போய்கிட்டே இருக்காங்க.